வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetri vel guruji முருகன் உபாசகர். இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, வீட்டில் வந்து எதிர்மறையான எண்ணங்கள் வரும். எப்படின்னா, அடுத்தவங்க வந்து கண்திஷ்டி வைக்கிறது, அடுத்தவங்க வந்து பொறாமை வச்சிருப்பா நம்மளை பார்க்கறது, நம்ம வளர்ச்சி பிடிக்காம ஒரு மாதிரியாக இருப்பாங்க நிறைய பேர் நம்ம எதிரில் பக்கத்தில் இருக்கிறவங்க. அதெல்லாம் வந்து சரி பண்ணணும்னா நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். அந்த கண்திஷ்டி, ஒரு மாதிரி எதிர்மறையான எண்ணங்கள், அது இல்லாமல் வந்து தெய்வ நடமாட்டமும் வந்துடும். இதை போல் நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா என்ன பண்ணுறீங்க, இந்த சட்டி பானை விற்கிற கடையில் போயிட்டு மடக்குன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. மடக்கு நம்ம ரெண்டு கை அகலத்தில் இருக்கும். இந்த கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் ஏற்றுவாங்க பாருங்கள், பெரிய அகலாக ஏற்றுவாங்க. ஒரு ஒரு அகல் ஒன்று ஒன்று பெருசாக இருக்கும், ஒன்று ஒன்று சின்னதாக இருக்கும். அந்த அகல் மாரி ஒன்று அது மடக்குன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க சட்டி பானை விற்கிற கடையில். அது வாங்கின்னு வந்து வச்சுக்கோங்க. அது என்றைக்கு வாங்கின்னு வந்தால் சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை வாங்கின்னு வந்து வச்சுக்கணும். வாங்கி வந்து வச்சுக்கணும். என்ன பண்ணுறீங்க, அந்த மடக்கை வந்து மெயின் வாசப்படி இருக்குது இல்லையா, அதுக்கு எதிரில் வச்சுருங்க. இப்படி நம்ம உள்ளே நுழையிறோன்னா நம்மளுக்கு வந்து பேசுகை பக்கம் இருக்கணும். நீங்கள் வெளியே போகிறீங்கன்னா சோத்துக்கை பக்கம் இருக்கணும். அந்த மடக்கை வச்சிடணும் வாசப்படி கீழே. அது வைக்கும்போது என்ன பண்ணுறீங்க, ரவோண்டு கீழே வந்து மஞ்சத்தூள் தூவிட்டு அந்த மடக்கு அது மேலே வச்சுருங்க. தரையில் மஞ்சத்தூள் தூவணும். தூவிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கல் உப்பு நம்மளுக்கு வேணும். அந்த மடக்குல கொட்டுற அளவுக்கு அந்த கிண்ணம் மாரி இருக்குது இல்லையா மடக்கு, அது ஃபுல்லாக கொட்டி என்ன பண்ணுறீங்க, மட்டம் பண்ணிவிடுங்க. மட்டம் பண்ணிவிட்டு அது மட்டமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, நம்மளுக்கு தேவை வந்து மிளகு வேணும். மிளகு, வால் மிளகு வந்து ஒரு ஒன்பது மிளகு. அதுக்கப்புறம் வந்து இந்த குண்டு மிள மிளகு மாரி இருக்குது இல்லையா, அந்த மிளகுல வந்து ஒரு ஒன்பது மிளகு எடுத்துக்கோங்க. எடுத்து அதை அதில் அப்படியே அந்த ஒம்பது மிளகு வால் மிளகு வந்து அது மேலே போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சாதா மிளகு மாரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஒன்பது மிளகு போட்டுருங்க. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறீங்க, ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் வந்து நம்மளுக்கு எப்படி தேவைன்னா பின்னம் இல்லாமல் இருக்கணும், நல்லா ஷைனிங்காக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இந்த மேலே வந்து சொர சொரன்னு ஒரு மாதிரியாக புள்ளி புள்ளியாக இருக்கும் ஒரு மாதிரியாக, அது போல் இருக்கக்கூடாது. நல்லா ஷைனிங்காக நல்ல எலுமிச்சம்பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணுறீங்க, இந்த பெருக்கிறீங்க பார்த்தீங்களா, மரத்துலேருந்து இப்படி பெருக்கிற பகுதி மேலே வந்து காம்பு இருக்கிற மாரி இருக்கும். ப நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி உடச்சி எடுக்கும்போது காம்பு இருக்கிற மாதிரியா இருக்கணும். அதில் உடச்ச உடனே மேலே வந்து ஒரு காம்பு சின்னதாக நிற்கும். அது புட்டுக்கிட்டீங்கன்னா எலுமிச்சம்பழம் ஃபுல்லாக தெரியும், அந்த புட்டது தெரியும். அந்த காம்போட லைட்டாக இருக்கிற மாரி பிரித்து எடுத்துங்க. அது போல் கிடச்சின்னா பவராக நல்லா வேலை செய்யும். அது போல் எடுத்து வந்து என்ன பண்ணுறீங்க, அந்த உப்பு மேலே நிலைக்கே வச்சுருங்க. அந்த காம்பு மேலே இருக்கணும், இந்த கீழே அடிப்பகுதி வந்து கீழே வந்துடணும். அது போல் நிலைக்கே வச்சுருங்க உப்பில். வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சுருங்க அந்த ச இது எலுமிச்சம்பழத்துக்கு. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இது என்றைக்கு செய்யணும்னா ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணிக்கு மேலே செய்யணும் பொழுதுக்கு. இதை செஞ்சுட்டு அதை எடுத்து வச்சுட்டு எலுமிச்சை மரத்தை பொட்டுலாம் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, நம்மளுக்கு வந்து இந்த மிளகா, நீட்டு மிளகா இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்ம குழம்புக்கெல்லாம் போட்டு அரைப்பாங்க பாரு, அது இந்த மிளகா, வர மிளகா, அந்த மிளகாவில் ஒரு மிளகா வேணும். அதை என்ன பண்ணுறீங்க, அந்த உப்புல நிலைக்க சொருவி விடுங்க. சொருவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ரவ்வோண்டு கறி துண்டு நம்மளுக்கு வேணும். இந்த அடுப்பு கறி இருக்குது இல்லையா, அந்த அடுப்பு கறி என்ன பண்ணுறீங்க, சின்னதாக ஒரு பீஸ் எடுத்து அந்த உப்பு மேலே ஒரு சைடாக வச்சுருங்க. ஒரு மரபு பகுதியாக வைங்க, ரொம்ப தெரிய வெளியில் வந்து பார்த்தா தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் அந்த உப்பு பக்கத்தில் லைட்டாக உள்ள மரவாக வச்சுருங்க. வச்சுட்டு ரவ்வோண்டு மஞ்சத்தூள் ஒரே ஒரு சிட்டிக்கு எடுத்து அது மேலே தூவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, குங்குமம் ரவ்வோண்டு எடுத்து அந்த உப்பு மேலே சுற்றிலையும் தூவி விட்ருங்க. அந்த எலுமிச்சை மரத்தை சுற்றிலையும் தூவணும். மஞ்சத்தூளும் சிகப்பும் தூவி விட்ருங்க. தூவிட்டு கரெக்டாக வந்து அது வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை, இப்போ ஞாயிற்றுக்கிழமை சரிங்களா, வர வெள்ளிக்கிழமை வரைக்கும் அது இருக்கலாம். வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக இருக்கலாம். சனிக்கிழமை மறுநாள், அதாவது வெள்ளிக்கிழமை முடிஞ்சு மறுநாள் சனிக்கிழமை இல்லையா, அன்றைக்கி எடுத்து என்ன பண்ணுறீங்க, அந்த எலுமிச்சை பழத்தை வந்து எதா அந்த வீட்டு வாச மெயின் வாசக்கால் இருக்குது இல்லையா, அதை இப்படி ரைட்டில் மூணு சுற்று லெஃப்டில் மூணு சுற்று சுற்றி என்ன பண்ணுறீங்க, தூரமாக தூக்கி கட்டாச்சிருங்க. கெட்டாச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணி அந்த உப்பை எடுத்து போய் அப்படியே அந்த மடக்காடை எடுத்து போய் சைடில் எங்கன்னா ஓரமாக கொட்டிடுங்க. கொட்டி தண்ணி ஊற்றி கரைச்சி விட்ருங்க. திரும்ப அதே போல் ஞாயிற்றுக்கிழமை செய்யணும். வாரம் வாரம் தொடர்ந்து செஞ்சுனே வாங்க. உங்களுக்கு வீட்டில் இருக்கிற அந்த தீய சக்தி, கெட்ட எனர்ஜி, இந்த ஒரு மாதிரியாக இருக்கும். உள்ளே போனோடனே என்னமோ ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம இப்போ வெளியில் போயிட்டு வருவோம், நம்ம பின்னாடியே என்னமோ வர மாரி இருக்கும். அதை பார்த்த உடனே எதுவுமே உள்ளே வராது, ஓடிப்பிடும். அந்த அளவுக்கு வந்து பவராக இருக்கும். இந்த உப்பு, மிளகு, வால் மிளகு இது எல்லாமே பவரானது. அது இல்லாமல் வந்து எலுமிச்சை மரம் வைக்கிறோம் இல்லையா, அந்த எலுமிச்சை மரம் நீங்கள் வாரம் வாரம் வைக்கும்போது அது உடைக்கிற பகுதியில் வந்து அந்த மொக்கு மாரி இருக்கணும். அந்த எலுமிச்சை மரத்தில் மேல் பகுதியில் அது போல் பார்த்து உடச்சி எடுத்து வைங்க. பவர் அதிகமாக இருக்கும். அது போல் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அது போல் பார்த்து ரெடி பண்ணுங்கள். எப்படின்னா வாரம் வாரம் இதை தொடர்ந்து செஞ்சுனே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எதிர்மறையான எண்ணங்கள், கெட்ட சக்தி, தீய நடமாட்டம் எல்லாமே வந்து வீட்டில் இருந்தாலுமே எல்லாம் வெளியில் ஓடிடும். கண் திருஷ்டி இருந்தாலும் வெளியே போயிடும், உள்ளே வராது. அது இல்லாமல் தெய்வ நடமாட்டம் இருக்கும், லட்சுமி கடாட்சம் வீட்டுக்கு வரும். இது கெட்ட சக்தி, தீய இது ஒரு மாதிரி கண் திருஷ்டியாக இருக்குது, பொச்சிரு போகிறோமே, நம்ம ஒரு பொருள் வாங்கினா முன்னேற விட மாட்டாங்க. அவங்க நம்ம மேலே கண்ணு வச்சுருவாங்க. வச்சாலுமே நம்ம வந்து வளர்ச்சி அடைய முடியாது, முன்னேற முடியாது. அதெல்லாம் வந்து இது வந்து என்ன பண்ணும், கண் திருஷ்டி ஆகப்பட்டது நம்மளை அப்படியே ஒரு அழுத்தி வச்சுக்கும், ஒரு முன்னேற்றத்துக்கு போக முடியாத அளவுக்கு பண்ணி விட்ரும். நீங்கள் நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து இது வந்து சரி பண்ணி உங்கள் குடும்பத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு நல்ல ஒரு குடும்பத்தில் வைப்ரேஷன், நல்ல வைப்ரேஷன் உண்டாகும். நான் சொன்னபடி செஞ்சு பாருங்கள். இது அந்த காலத்தில் வந்து நல்ல கிராமத்து சைடெலாம் செஞ்ச ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.